சனி பெயர்ச்சி என்றாலே காரைக்கால் மாவட்டத்தில் திருநள்ளாறில் உள்ள தர்பாரண்யேஸ்வரர் உள்ள சனீஸ்வரன் கோயிலுக்கு தான் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிகின்றனர். கடந்த 2.5 ஆண்டுகளாக மகர ராசியில் இருந்த சனி பகவான் இன்று கும்ப ராசிக்கு பெயர்கிறார். இந்த கோயிலில் உள்ள சனி பகவானை வேண்டுவதால் அனைத்து சங்கடங்களும் தீரும் என்பது ஐதீகம். மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோயில் நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து சனி பெயர்ச்சி விழாவிற்கான அழைப்பிதழை ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த சனி பெயர்ச்சியானது ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி மாலை 5:20 மணிக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராசி மண்டலத்தை சனி பகவான் 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுற்றி வருவதால் தான் 30 ஆண்டுகள் வாழ்ந்தவரும் இல்லை, 30 ஆண்டுகள் தாழ்ந்தவரும் இல்லை என்று பழமொழி கூறுகிறார்கள். 2023 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சனி பகவானை இந்த நன்னாளில் வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து சங்கடங்களும் பிரச்சனைகளும் உங்களை விட்டு தன்னந்தனியாக விலகிச் செல்கின்றது. கோயில்களின் ஆகம விதிப்படி இன்றுதான் சனி பெயர்ச்சி நடக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.